அன்பு சொந்தங்களே, நம்ம இப்போ எங்கே இருக்கிறோம்னா சேலம் மாவட்டம் குஞ்சாம்பாளையத்துக்கு வந்திருக்கிறோம். பெரிய நம்ம குலதெய்வம் நோம்பி கூப்பிட்டுருக்குறாங்க. என் தம்பி சம்சாரம் தான் இங்கே பார்த்தீங்கன்னா விருந்து வச்சிட்ருக்குது. இங்கே பார்த்தா எல்லாம் சாப்பிட்டுருக்குறாங்க. என் தம்பிக்காரன் அங்கே இருக்கிறேன். என் தம்பிக்காரன் அங்கே விருந்து வச்சிட்ருக்கிறேன். நம்ம இந்த இடத்துக்கு எதுக்கு வந்திருக்கோம்னா, நம்ம கிடா விருந்து தெவன்னு சொல்கிறாங்க இங்கே. அது ஏன் பேச மாட்டோம். மாமா, உங்கள் பேர் சொல்லுங்கள், எங்கேருந்து வந்திருக்கிறீங்க சொல்லுங்கள். கேரளாவா? கேரளாவிலேருந்து வந்துருக்காரு. எங்கள் மாமன் தான் அவர். அவர் உட்காந்துட்டு இருக்கிறாரு. நம்ம மக்கள் பொழப்பு சேனல்ல எல்லாமே பண்ணுறேன். இது அங்கே வர்றது எங்கள் சின்னம்மா, எங்கள் அம்மாவுக்கு தங்கச்சி. எல்லாம் அங்கே பேச மாட்டேன்பாங்க. நான் வீடியோ போட்டு நம்ம யூடியூப் சேனல் போடலாம். எல்லாம் மக்கள் நல்லா நம்ம சொந்த பந்தம் எல்லாம் ஒரு தாய் குலம் எல்லாமே சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. எல்லாம் பார்த்துட்டு இருக்கிறோம். எல்லாமே சாப்பிட்டுக்கிறாங்க. ஒரு சின்ன வீடியோ போடலாம்னு இப்போ தான் வந்த சொந்தங்களா. நான் வெளியில் போயிருந்தேன். வெளியில் போயிட்டு வரும்போது லேட் ஆகி போச்சு. என் தம்பிக்கார, தம்பிக்கு வாடா, பேர் சொல்லு.
சுந்தரராஜ்.
சுந்தரராஜ் அவன் தம்பிங்க. இப்போ என்னைய பார்க்க முடியாதனால நான் வெளியில் போயிடுவேன் 6 மணிக்கு என்றைக்குமே. அவன் ஃபோன் பண்ணி விருந்துக்கு வேணான்னா என் தம்பி தான் அவர். இந்த இடத்துக்கு எங்கே வந்திருக்கோம்னா நம்ம சேலம் மாவட்டம் குஞ்சாம்பாளையமா? குஞ்சாம்பாளையம் இங்கே வந்திருக்கிறோம். என் தம்பி சம்சாரம் தண்ணி கொண்டு வந்து யாரு கொண்டு வந்து தெரியல, சிரிக்குது. அப்புறம் எல்லாம் சாப்பிட்டு இருக்கிறாங்க. நம்ம ஏன்னா இன்றைக்கி கேமரா கொண்டு வர முடியாத சூழ்நிலை, வெளியில் போகிறதுனால இன்றைக்கி கேமரா கொண்டு வர முடியாத சூழ்நிலை ஆயிடுச்சு. இருந்தாலுமே நம்ம ஒரு சின்ன ஒரு வீடியோ போட்டு மக்கள் புதுசாக சொந்த பந்தம்னா என்ன எல்லாம் தெரிஞ்சு எல்லாம் வந்துட்டு போயிட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கி கிடா வந்து அற்புதமாக நடந்துட்டு இருக்குது. எல்லாம் வந்துட்டு போயிட்டு இருக்கிறாங்க. பாருங்கள் சொந்தங்களே, இங்கே பாருங்கள், எங்கள் சொந்த பந்த கடை வந்து இப்படி தான் இருக்குது. மிக பிரமாதமாக இருக்குது பாரு, எல்லாம் கையை காட்டுறாங்க. தம்பி, என்ன மக்கள் பொழப்பு சேனல்லாம் நீங்கள் பாருங்கள், சரியா? எங்கேருந்து வரீங்க? தம்பிக்கு என்ன வரீங்க நீங்கள்? அவன் என் தம்பி. நீங்கள் என்ன வரீங்க? பங்காளியா? எல்லாம் பார்த்து இது பண்ணிட்டு இருக்கிறாங்க. மக்கள் பொழப்பு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், அதையும் ஷேர் செய்யுங்க. நான் எல்லா வீடியோவும் நான் எடுத்து இன்றைக்கி பதிவு பண்ணி நாளைக்கு வெளியே டெலிவிஷன் பண்ண போகிறேன். இன்றைக்கி நம்ம கேமரா கொண்டு வர முடியாத சொன்னாலும் மொபைலில் எடுத்துகிட்டு இருக்கிறேன். குட்டி, உன் பேர் சொல்லுமா. என் தம்பி சம்சாரம் இது. என்னம்மா?
சத்யபிரியா.
சத்தியப்பிரியா. இந்த அம்மா அது பார்த்தா என் தம்பி சம்சாரம் பார்த்தா எங்கள் மாமன் புள்ள பார்த்தா கேரளாவிலேருந்து கட்டி கொடுத்தது.